Hi friends, நம்ம வந்து இன்றைக்கி perichampalam juice அடிக்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ வந்து நோன்பு வந்துருச்சு. நோன்பு அப்படிங்கும்போது இஃப்தாருக்கு நிறைய வெரைட்டிஸ் செய்வோம். ஸோ அந்த சமயத்தில் வந்து நான் நோன்பு வைக்கிறதுனால நமக்கு சில பேருக்கு வந்து வயிற்றுல வேக்காலெல்லாம் ஏற்படும். ஸோ அவங்க வந்து காலையிலேருந்து பசிச்சு இருந்துட்டு ஈவினிங் சாப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் இந்த perichampalam juice குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும், ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும். அவ்வளோ சத்து இதில் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ நோன்பு வரதுனால நீங்கள் இஃப்தார் நேரத்தில் இந்த perichampalam juice செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து மஸ்கட் பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் மஸ்கட் பேரிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற பேரிச்சம்பழம் கூட நம்ம கடையில் விற்கிறத வாங்கிக்கலாம். ஸோ இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச, இங்கே பாருங்கள், இது வந்து காய்ச்சின பால். காய்ச்சின பால் வந்து நான் ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். அதாவது இப்போ நான் ஒரு கப் ஜூஸ் தான் அடிக்க போகிறேன். அதுக்கு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம பேரிச்சம்பழம் வந்து சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அது ஆல்ரெடி இதில் வந்து சீட் ரிமூவ் ஆகிருக்கும், நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 5 பேரிச்சம்பழம் சேர்த்துப்பேன். கூட கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பட் ஒரு டம்ளர் அப்படின்னா 5 பேரிச்சம்பழம் கனெக்ட் பண்ணி போடுவேன். பேரிச்சம்பழம் உங்களுக்கு ஹீமோக்ளோபின் அதை வந்து ரத்த அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணும். மயக்கம் அவங்க இந்த வயிற்று பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் சாப்பிட்டா அவங்களுக்கு ஹெல்த்தியானது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு ஒரு சம்பளம் ஒரு பேரிச்சம்பழம் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கீப் அவே ஃப்ரம் the டாக்டர்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம இந்த ஜூஸ் வந்து நோம்பு நேரத்தில் இஃப்தார் நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, வயிற்றுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பேரிச்சம்பழத்தை போட்டு இதை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சதோட நான் அதில் வந்து ஜீனியெல்லாம் சேர்க்கலை. எதுக்கு அப்படின்னா ஜீனி ஏற்கனவே வந்து சுகர் தான், பேரிச்சம்பழத்தில் வந்து இனிப்பு இருக்கும். அதோட வந்து ஜீனிங்கிறத வந்து தேவையில்லாதது தான். நம்ம இயற்கையாக ஜீனி சேர்க்காம சாப்பிட்றது நமக்கு ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் அந்த ஒரு டம்ளர் சேர்த்து திரும்ப நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம திரும்ப வச்சிருக்க மிச்ச பாலை சேர்த்து நம்ம ஆற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். நமக்கு ஹெல்த்தியான நமக்கு perichampalam juice ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த இஃப்தார் நேரத்தில் நோம்பு சமயத்தில் இதெல்லாம் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வயிற்று அந்த வயிற்றுல இருக்க புண் வேக்காலம் உள்ளவங்களுக்குலாம் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், இதமாக இருக்கும், ஹெல்த் ட்ரிங்க்கும் கூட ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ ரத்த அணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நோம்பு நேரத்தில் இதை செஞ்சு பாருங்கள். சும்மாவே நீங்கள் வந்து அதாவது ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து இந்த ஜூஸ் வந்து பேரிச்சம்பழமும் பாலும் கலந்து நம்ம ஜூஸ் குடிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.